சென்னை திருவற்றியூர் சார்பதிவாளர் முகமதுல்லா தனியார் ஊழியர் ருத்ரகோட்டேஸ்வரன் ஆகியோர் அலுவலகத்தில் முறையாக பதிவு செய்யப்பட்ட மூன்று நபர்களின் பத்திரத்தை ரத்து செய்து தன்னிச்சையாக அதிகாரிகள் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளனர் சென்னை திருவற்றியூர் பகுதியைச் சேர்ந்தவர் தியாகராஜன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுநூறு சதுர அடி இடத்தை திருவற்றியூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார் பின்னர் வங்கிக் கடனுக்காக அவரது ஆவணத்தை சரிபார்த்தபோது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வில்லங்க சான்றிதழில் வந்துள்ளது இதனால் அதிர்ச்சியடைந்த தியாகராஜன் திருவச்சூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சென்று கேட்டபோது சட்ட விதிமுறைகளின்படி ரத்து செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனா் இது தொடர்பாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்தி எதற்காக ஆவணம் ரத்து செய்யப்பட்டது அதற்கான காரணம் என்ன என்று வினவியபோது ரத்து செய்ய சொல்லி மாவட்ட பதிவாளர் எந்தவித அறிக்கையும் தராத நிலையில் திருவொற்றியூர் சர்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரம் ரத்து செய்யப்பட்டது தெரியவந்தது இது சம்பந்தமாக பதிவுத்துறை இயக்குநர் அவர்களுக்கு புகார் கொடுக்கப்பட்டது புகாரின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் மற்றும் தனியார் ஊழியருக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது அந்த அறிக்கைக்கும் எந்தவித பதிலும் தராமல் தொடர்ந்து ஆறு மாத காலமாக ரத்து செய்யப்பட்ட பத்திரத்தை மீண்டும் பதிவு செய்யாமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக பாதிக்கப்பட்ட நபர்கள் செய்தியாளர்களிடம் கூறினர் வசிக்கிறேன் ரெட் சொல்லிட்டு எனக்கு ஒரு தகவல் வந்தது அது எப்படி வந்து எனக்கு தெரியாது இப்போ சமீபத்தில் லோனுக்கு பேங்க் லோனுக்கு ஈசி போடும் போது ஈசி போடும்போது பத்து பத்து ரத்தாக சொல்லிட்டு வந்திருக்கு என்ன காரணம் தெரியல எனக்கு அறுபது வயசு ஆகுது நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முறை சொன்னேன் யூஸ் ஸ்டாரை மாறிட்டாங்க இப்போ அவங்ககிட்ட மறுபடியும் மனு கொடுத்துருக்கேன் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் எனக்கு அது எனக்கு ஒன்றுமே தெரியாது எதுக்கு அதை பத்தி ஒண்ணு தெரியாது முறையா பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட் ஃபீஸ் கட்டிருக்கேன் ஸ்டாம்ப் அம்ம வாங்கியிருக்கேன் எல்லாம் போதையாக பட்டா தாண்டை பண்ணியிருக்கேன் எல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன் எல்லாம் பண்ணியிருக்கேன் ஆ இப்போ வந்து ரத்து செஞ்சால் எனக்கு மனசுக்கு ரொம்ப உளைச்சலாகி போச்சுது நான் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு அதுக்கு வந்து அரசாங்கம் தலையிட்டால் நல்லா அதிகாரி சம்பந்தப்பட்ட அதிகாரி தலையிட்டு எனக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் எனக்கும் நியாயம் கிடைக்கணும் ஆ என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி பக்கத்தில் ஒருத்தர் கோயில் இருக்குது விநாயகர் கோயில் வேதவநாயகர் கோயில் அது ரத்தம் இருக்குது அதெல்லாம் அருண்குமார் ஒருத்தர் இருக்காரு பதிவுத்துறை அவரு அவருக்கும் ரத்தாயிருக்கு மூணு பேருக்கு ரெஜிஸ்டர் செஞ்ச பத்திரம் வந்து கேன்சல் ஆயிருக்கு காரணம் இப்ப ஏற்கனவே நாங்க ஆர்டிஐல ஆர்டிஐல போய் கேட்டோம் ஆர்டிஐல போட்டு கேட்டது என்ன சொல்றாங்கன்னா எனக்கு நாங்க இங்க இருந்து எந்த மேல இருந்து எந்த நாங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல எங்களுக்கும் சம்மந்தம் இல்ல புது துணி சாப்பிட்டு தான் இதான் நடந்திருக்கு சொல்றாங்க அதெல்லாம் பாத்துட்டேன் இவங்களை பார்த்து பார்த்து டயர்டாயி அங்கே போயிட்டேன் நான் அங்க போட்டா நான் நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் இருக்குதான் ஆறு மாசமா இருக்கும் ஆறு மாசம் இப்போ நான் இப்போ வந்திருக்கேன் மேடம் நான் சொன்னாங்க நான் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது சொன்னது எனக்கு திருப்தியா இருக்கு கிடைப்பா நான் நம்புறேன் மொத்தமே வந்து ஆறு தான் ஆனா அப்படி இல்லாண்டு பட்டா